உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அண்ணாமலையார் திருக்கோவிலில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை முடியும் தருவாயில் உள்ள நிலையிலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் முகூர்த்த தினம் என்பதாலும் அதிகாலை முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் 5 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அண்ணாமலையார் கோவிலில் இன்று அதிகாலை 4:30 மணிக்கு ஆகம விதிப்படி கோவில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமுலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையாருக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் பக்தர்கள் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ராஜகோபுரம் நுழைவாயில் வழியாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். அண்ணாமலையார் திருக்கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீப ஆராதனை நடைபெற்றது. வழக்கமாக அண்ணாமலையார் திருக்கோவிலில் சனி மற்றும் ஞாயிறு மட்டுமல்லாமல் விடுமுறை தினங்களில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து வரும் நிலையில் தற்பொழுது கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதாலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் முகூர்த்த தினம் என்பதாலும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநில பக்தர்களும் அண்ணாமலையார் கோவிலுக்கு அதிக அளவு வருகை புரிந்ததால் கூட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இன்று அதிகாலையிலிருந்து நீண்ட வரிசையில் தரையில் அமர்ந்து காத்திருந்த பக்தர்கள் 5 மணி நேரத்திற்கு பிறகு அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். அது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு வருகை புரியும் பக்தர்கள் வெயிலில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் கோவில் வளாகம் முழுவதும் தேங்காய் நார் விரிப்புகள் பக்தர்களின் கால் பாதங்கள் சுடாதவாறு போடப்பட்டுள்ளது. நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பாக திருக்கோவில் முழுவதும் நீர்மோர் மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது.
சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ உலக சுந்தரி அம்மன் திருக்கோவிலில் மண்டல பூஜை விழா. அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு அலங்கார ஆராதனைகள். சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பழமையான அருள்மிகு ஸ்ரீ உலக சுந்தரி அம்மன் திருக்கோவிலில் மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. புராண சிறப்புமிக்க இக்கோவிலில் பிரதான சன்னதியில் உலக சுந்தரி அம்மன், சுற்றுப்புற பிரகாரத்தில் உள்ள ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ கன்னிமார் அம்மன், ஸ்ரீ வீரபத்ர சுவாமி, ஸ்ரீ கருப்பையா சுவாமி, ஸ்ரீ பைரவர் சுவாமி, ஸ்ரீ புராதன அழகு சுந்தரி அம்மன், ஸ்ரீ ஆதி அழகு சுந்தரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் தனித்தனி விமானங்கள் கொண்டு அருள்பாலித்து வருகின்றனர்.
சமீபத்தில் இக்கோவில் கும்பாபிஷேக விழா நிறைவு பெற்றது. அடுத்து மண்டல பூஜை சிறப்பு யாக பூஜைகளுடன் நடந்தன. முன்னதாக அம்மன் சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து ஹோமங்கள் நடைபெற்று அம்மனின் மூல மந்திரங்கள் கூறி பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் தீபாராதனை காண்பித்து கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் அழகு சுந்தரி அம்மனுக்கு வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் அம்மனுக்கு புதுவண்ண பட்டு சேலை அணிவித்து மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு உலக சுந்தரி அம்மனை வழிபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா செத்தவரை சிவஜோதி மோனோ சித்தர் பீடத்தில் உள்ள மீனாட்சியம்மன் உடனுரை சொக்கநாதர் கோவிலில் இன்று காலை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலையில் கோபூஜை, திருவிளக்கு வழிபாடு, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், மாலை முதல் கால வேள்வி பூஜை நடைபெற்றது. நேற்று சனிக்கிழமை இரண்டாம் கால வேள்வி பூஜையும் திருவிளக்கு வழிபாடு மற்றும் மூன்றாவது கால வேள்வி பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால வேள்வி பூஜையும் சிவஜோதி மோனோ சித்தர் தலைமையில் பரிவார தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் தொடர்ந்து நாடி சந்தானம் கலச புறப்பாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து மீனாட்சியம்மன் உடனுரை சொக்கநாதர் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு சிவஜோதி மோனோ சித்தர் தலைமையில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழாவும் தொடர்ந்து மூலவர் மீனாட்சியம்மன் சொக்கநாதருக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், ஒன்றிய கவுன்சிலர்கள் பச்சையப்பன், முரளி, மாவட்ட பிரதிநிதி கதிரவன், ஊராட்சி மன்ற தலைவர் தீர்த்தமலை மற்றும் செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக விழாவில் பாதுகாப்பு பணியில் நல்லான் பிள்ளை பெற்றால் காவல் நிலைய போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.
அனந்தமங்கலம் கிராமம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அனந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜையில் விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மேலும் புண்ணியவசனம், கும்பாரதனம், யுக்த ஹோமம், தத்வார்ச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூரணாகுதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீப ஆராதனை, பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மகாபிஷேகம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான சர்வ சாதகம் சிவஸ்ரீ முன்னூர் சரவண குருக்கள் மற்றும் குழுவினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.